வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே மயானத்தில் கொட்டப்படும் குப்பை கழிவுகள் கடும் துர்நாற்றம், இருசக்கர வாகன ஓட்டிகள் அவதி, நோய் தொற்று பரவும் அபாயம், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் KM Chandramohan கோரிக்கை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தேவசமுத்திரம் என்கின்ற பகுதியில் கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக மயானம் உள்ளது. இந்த மயானத்தில் கிருஷ்ணகிரி நகரத்திற்கு சேர்ந்த ஜக்கப்பா நகர், மிளகாய்க்கார தெரு, சந்தைப்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளை சார்ந்த நபர்கள் இயற்கை எய்திய பின்பு அவர்களின் உடல்கள் இந்த மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. ஏற்கனவே பராமரிப்பின்றி மயானம் உள்ள இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ஊராட்சி குப்பைகள் மற்றும் நகராட்சி பகுதியில் உள்ள குப்பை கழிவுகள், இறைச்சிகள், இறைச்சி கழிவுகள் போன்றவை மயானத்தில் கொட்டப்படுகிறது. இங்கு கொட்டப்படும் குப்பை மற்றும் இறைச்சி கழிவுகளில் நாய்கள், கால்நடைகள் போன்றவை சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டு வருகின்றது. மேலும் துர்நாற்றம் வீசி வருகின்றது. இதனால் அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் மூக்கை மூடிக்கொண்டு செல்கின்றனர். இந்த நிலையில் அவ்வப்பொழுது குப்பைகளை கொட்டும் நபர்கள் பல நேரங்களில் குவிந்து கிடக்கும் குப்பைகளை தீ வைத்து செல்கின்றனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் புகைமூட்டமாக திகழ்கிறது. இதனால் பெங்களூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு இடையே செல்கின்றனர். பல நேரங்களில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் விபத்துகள் நேரிடும் வகையில் புகைமூட்டம் அதிக அளவில் காணப்படுவதுடன் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகை பரவுவதால் சுவாச கோளாறு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே நகராட்சி மற்றும் கட்டிகானப்பள்ளி ஊராட்சி நிர்வாகம் இதனை முறைப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் KM Chandramohan கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை இந்த பகுதி பாருங்க, கிருஷ்ணகிரி கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்துல இருக்கு. இந்த NH road இல்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டே மிகப்பெரிய பஞ்சாயத்து இந்த கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து. ஏகப்பட்ட வீடு இருக்குங்க. அந்த வீட்டுல கொட்டக்கூடிய இந்த கழிவு பொருட்கள், குப்பை எல்லாமே இங்க கொண்டு தேசிய நெடுஞ்சாலை ரோட்ல போட்டு போயிடலாம். அது பாருங்க, மூட்டை மூட்டையா அப்படியே லோடு லோடா கிடக்குது. நாங்க பல முறை சொல்றோம் குப்பைங்க கொட்டாதீங்கன்னு. இல்ல பாத்தீங்கன்னா இந்த கோழி கழிவு, இந்த கறி கடைக்காரன் என்ன பண்றான், கோழி கழிவு எல்லாம் மூட்டை கட்டி போட்டு போயிருந்த குடலு அதெல்லாம் இங்க கொட்டிட்டு போயிடுறான். இதை வந்து ஏகப்பட்ட நாத்தம், இந்த ரோட்ல போகும்போதெல்லாம் ஏகப்பட்ட நாத்தம், பொதுமக்கள் எல்லாம் மூக்கு பிடிச்சிட்டு போறாங்க. பல முறை சொல்றியா, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? பஞ்சாயத்துல கோடிக்கணக்கான பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை செலவு பண்ணி இந்த குப்பையெல்லாம் அல்ல அல்ல பல முறை சொல்றோம்.
மாவட்ட நிர்வாகம் கண்டுக்கல, பஞ்சாயத்து தலைவர் கண்டுக்கல, வார்டு உறுப்பினர்கள் யாருமே கண்டுக்கல. பல முறை சொல்றோம், இது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதெல்லாம் உடனே அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவுன்னா தவறும் பட்சத்துல நான் இந்த பகுதி மக்கள் பொதுமக்களை திரட்டி நான் சமூக ஆர்வலர் என்ற மூலியமாக மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்துவேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.